யாரை பார்த்து குமாரத்தி என்று சொல்லுகிறார் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம ஒவ்வொருவரையே பார்த்து ஒவ்வொருவரையும் பார்த்து தான் சொல்றாரு. குமாரத்தியை கேள், நீ உன் செவியை சாய்த்து சிந்தித்துக்கொள், உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டை என்ன பண்ணிரு, மறந்து விடு என்று சொல்லப்பட்டிருக்கு.
செவியை மறந்துவிடு.
அதாவது திருமணத்தில் வரும்பொழுது அந்த பெண் பெண் வீட்டில் பெண் பெண்ணுக்கு இந்த காரியங்களை போதிப்பாங்க. என்ன சொல்லுவாங்க? ஆமாம், நீ இருக்கும்போது அங்கே அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சி அக்கா சொந்தம் பந்தம் உறவு நல்லா சௌகரியமாய் வாழ்ந்திருப்ப. ஆனால் இப்போ நீ திருமணமாகி கணவனுடைய வீட்டுக்கு போகிற, அங்கே மாமனார் மாமியார் நாத்தனார் கொழுந்தனார் பலவிதமான உறவுகள் இருப்பாங்க. அங்கே போய் இருந்துக்கிட்டு என்னை அப்பா அப்படி தாளாட்டினாரு, அம்மா என்னை மடியில் போட்டு என்ன பண்ணாங்க, அப்படி செஞ்சாங்க, எங்கள் அண்ணன் எப்படி தாங்குவார் தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கக்கூடாது, கதை அடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது.
சீரா
அதனால அங்கே உன்னை சீராட்டி இருந்தாலும் உன்னை தாளாட்டி இருந்தாலும் உனக்கு என்ன செஞ்சிருந்தாலும் அதெல்லாம் மறந்துரு. அதெல்லாம் என்ன பண்ணிரு, மறந்துரு.
மறந்துவிடு.
அப்படி மறந்துட்டு சோதரம், இன்னைக்கு நமக்கு ஒரு குடும்பத்தை ஆண்டவர் ஏற்படுத்தி இருக்கிறான்னு சொல்லி இங்கே நீ செய்ய வேண்டிய கடமை என்ன, பொறுப்பு என்ன, கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை பொறுப்பு என்ன, மாமனாருக்கு செய்ய வேண்டிய கடமை பொறுப்பு என்ன, மாமியாருக்கு செய்ய வேண்டிய கடமை பொறுப்பு என்ன, உறவுகளுக்கு செய்ய வேண்டிய கடமை பொறுப்பு என்னங்கிறத சிந்திச்சு நீ என்ன பண்ணணும், செயல்படுகிற இடத்திற்கு வந்தால் உன் வாழ்வு ஆசீர்வாதமாக இருக்கும். இன்னைக்கு அநேகர் திருமணத்துல திருமணத்திற்கு பின்பதாக குடும்ப வாழ்க்கை கசந்து போகுது, நிம்மதி இல்லை. ஏன் தெரியுமா? அந்த தாய் தகப்பன் வீட்டில் வாழ்ந்த வாழ்க்கையே கணவன் வீட்டிலையும் வந்து எதிர்பார்ப்பாங்க. அங்கு நீ வந்து தகப்பனுக்கும் தாய்க்கும் பிள்ளை, இங்க அப்படி இல்லை. அதை புரிந்து கொள்ள. அல்லேலூயா, ஆமே சோத்திரம். அதனால உன்னை உட்கார வச்சுக்கிட்டு கூட என்ன பண்ணுவாங்க, சோறு போடுவாங்க. சோத்திரம் அம்மாவும் அப்பாவும் என்ன பண்ணுவாங்க, சோறு போடுவாங்க. ஆனா அங்கே அப்படி சோறு போட மாட்டாங்க, நீ தான் சோறாக்கி போடணும். புரியுதா? அல்லேலூயா, சோத்திரம். நீ வீட்டில் உட்காந்துக்கிட்டு காலைல காஃபி அப்படின்னா மூஞ்சில ஊற்றிட்டு போயிடுவாங்க. நீ எந்திரிச்சு காஃபி போட்டு என்ன பண்ணிடணும், கொடுத்துடணும். ஆமே சோத்திரம். அதனால அதனால சொன்ன அந்த மாதிரி வாழ்க்கையை மறந்துரு. தாய் தகப்பன தகப்பனுடைய வீட்டை மறந்துருன்னா அப்படி சொகுசா வாழ்ந்துகிட்டு இருந்த பாத்தியா, அம்மா காப்பி அப்படின்னா டக்குன்னு போட்டு கொடுத்துருவாங்க. அம்மா பசிக்குது சோறு போட்டுருவாங்க. நீ அங்கே பசிக்குதுன்னு கேட்டாலும் சோறு போட்டு கொடுக்க மாட்டாங்க, நீ தான் போட்டு சாப்பிடணும். உனக்கு பசிச்சா என்ன பண்ணணும்? ஆமே சோத்துரும். அதுவும் கடைசியாக தான் சாப்பிடணும். எல்லாரும் சாப்பிட்டாங்களா? எல்லாருக்கும் போதுமானதா இருந்துச்சா? எல்லாருக்கும் கொடுத்துட்டோமா? மிச்சம் இருந்தால் என்ன பண்ணணும்? சாப்பிடணும். ஆமே சோத்திரம். அப்படிப்பட்ட இடத்துக்கு போகணும். அப்படி போனா தான் குடும்பம் குடும்பமாக இருக்கும், வாழ முடியும்.
இல்லைன்னா ஒரே மாதம், ஒரு மாதமே அதிகம்தான் என்னைய பொறுத்தளவு. பத்தே நாளில் பொட்டியை கட்டிட்டு வந்துடும் வீட்டுக்கு. ஏன்னா அந்த லட்சணத்தில் தாயை சோத்திரம் தாய் தகப்பனும் வளர்த்துருப்பாங்க. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். சோத்திரம் வாழ்நாள் முழுவதும் நம்ம கையில் இருக்குமானா அது வேற. சோத்திரம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நம்மளை விட்டு போகுமானா அங்கே போய் கஷ்டப்படாமல் வாழணும்னா அதுக்கு ஏற்ற விதமாய் நம்ம பிள்ளைகளை நம்ம என்ன பண்ணணும்? வளர்க்கணும். ஏன்னா ஒரு நாள் நம்மளை விட்டு என்ன பண்ணணும்? போகும். அப்போ அங்கே போய் கஷ்டப்படுமே, அங்கே போய் என்ன பண்ணுறது? சோத்திரம் இன்னைக்கு நம்ம என்ன வேணாலும் செஞ்சு கொடுப்போம், அங்கே செஞ்சு கொடுக்க மாட்டாங்களே. ஆமே சோத்திரம். அந்த நாட்களில் தான் கூட்டு குடும்பம். இப்போ அதுவும் இல்லை. சோத்திரம் இப்போ தனி குடும்பமாக மாறிடுச்சு. சோத்திரம் அப்படி தனி குடும்பமாக இருந்தாலும் சோத்திரம் நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை என்ன பண்ணணும்?
செய்யும்
செய்யணும். அதுபோல் உறவுகள் அப்பப்போ வந்து போவாங்க, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும்.
செய்யும்
அப்படி செஞ்சாதான் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? அடுத்து வாசிங்க. இதை நீ செய்தால் ஆமீன் உன் தகப்பன் வீட்டையும் ஆமே சோத்திரம் உன் ஜனத்தை என்ன பண்ணிரு?
உன் உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு.
ஆமா, உடனே போன் அடிச்சிறது, அம்மாவுக்கு போன் அடிக்கிறது, அப்பாவுக்கு போன் அடிக்கிறது. சோத்திரம் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு. முதல்ல இயேசுநாதருக்கு போன் அடி, உன் குணத்தை மாத்து, உனக்குள்ள சகிப்புத்தன்மையை கொண்டு வா. அப்பத்தான் அங்கே நீ என்ன பண்ண முடியும்? வாழ முடியும். இல்லைன்னா வாழ முடியாது. இப்படி எல்லாம் இருந்தா அப்பொழுது ராஜா உன் அழகிலே பிரியப்படுவார்.
பிரியப்படுவார்
அப்பொழுது உன் அழகா என்ன பண்ணுவார்? அப்பத்தான் நீ கணவனோடு சந்தோஷமா வாழ முடியும், இல்லைன்னா வாழ முடியாது.
பிரியப்படுவார்.
அவர் உன் ஆண்டவர், ஆகையால் அவரை என்ன பண்ணிக்கொள்?
பணிந்து கொள்.
பணிந்து கொள். ஆமே சோதரன். கணவனுக்கு மரியாதை கொடுத்து கனம் கொடுத்து அந்த இடத்துக்கு நேராக வாழ்ந்தா மட்டும்தான் வாழ்க்கை சிறக்கும், இல்லைன்னா சிறக்காது. சரி, இது வந்து குடும்ப வாழ்க்கைக்காய் சொல்லப்படுகிற காரியம், போகட்டும். இதை வந்து திருமண வைபவத்தில் இந்த பகுதியை எடுத்து பிரசங்கிப்பாங்க. இப்போ தெய்வீகத்துக்குள்ள வருவோம். நமக்கு என்ன பிரசங்கம்? ஆமே சோத்திரம். இங்கு கர்த்தர் நமக்கு சொல்றாரு. ஆமே சோத்திரம். ஆஹ் முதல்ல சோத்திரம் என்ன பண்ணு? தகப்பன் வீட்டை என்ன பண்ணிரு?
குமாரத்தி, செவியை சாய் உன் செவியை சாய்த்து
உன் ஜனத்தை மறந்து விடு. ஆமே சோத்திரம் அப்படின்னு சொல்றாரு. பார்த்தீங்களா? கர்த்தர் நல்லவரா இருக்கிற. முதல்ல குமாரத்தியை கேள், நீ உன் செவியை என்ன பண்ணணும்?
சாய்த்து சிந்தித்துக்கொள்.
ஆமா, நம்ம இரட்சகருக்குள்ள வந்துட்டா, கர்த்தருக்குள்ள வந்துட்டா, ஆண்டவருக்குள்ள வந்துட்டா முதல்ல சொந்தம் பந்தம் உறவு எல்லாமே யாரு தான்?
கர்த்தர்
ஆண்டவர் இயேசுவும் ஊழியரும் விசுவாச மக்கள் தான் நமக்கு பிரதானமான சொந்த பந்த உறவு.
சொந்தம்
கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். இந்த நமக்கு எழுத்தின்படி மாம்சத்தின்படி சில உறவுகளை தெய்வம் அந்த பூமியில என்ன பண்ணியிருக்கிறார்?
கொடுத்து
கொடுத்திருக்கிறார். அடிமைக்கு தாய் தகப்பனா இருக்கிறார், உடன் பிறப்புகள் இருக்கு, சொந்தம் பந்தம் உறவுகள்லாம் இருக்கு. இப்போ எங்க அண்ணன் சொல்லுது, சோதரம் எனக்கு தம்பியா இருந்தா என்னோட பேசு, ஆமா நீ ஒரு பாதரா இருந்துக்கிட்டு என்ன பண்ணாத, என்னோட பேசாத சோதரம் அப்படி சொல்லுது. ஏன்னா போன் அடிச்சேன் எடுக்கலை. ஏன் எடுக்கலை? நான் சர்ச்சில் இருக்கிறேன், எடுக்க முடியாது.
கூட்டம்
அப்படியா, நான் போன் அடிச்சா எடுக்கணும் அப்படிங்குது. சர்ச்சில் ஃபோன் அடித்தா என்ன முடியாது, எடுக்க முடியாது. ஊழியக்காரவங்க அடித்தா எடுப்போம், அவரை கூட்டிகிட்டு வரணும் போகணும். உறவு அடிக்குது, உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியுமா? முடியாது. அதுக்காண்டி பயங்கர வாக்குவாதம். அப்போ நான் நான் நினச்சேன், சோத்திரம் இயேசுநாதர் தான் எனக்கு முதல் சொந்தம். அந்த நேசநாதரை நீ பகைக்கிறீன்னா உன் சொந்தமும் உறவும் எனக்கு தேவையே இல்லை. அப்படிப்பட்ட உறவு அவசியமே இல்லை.
இல்லை.
கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ளணும். அவன் குமாரத்தியே கேள், நீ உன் செவியை சாய்த்து சிந்தித்துக்கொள், உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டை என்ன பண்ணிரு, மறந்துவிடு.
கேள், உன் செவியை சாய் சிந்தித்து விட்டு மறந்து விடு.
நமக்கு இந்த இதுதான் ஒரு மனுஷன் உண்மையா ரட்சிக்கப்பட்டிருந்தா இந்த அனுபவம் தான் உண்டாயிருக்கும். முதல் சொந்தம் இரட்சகர். ஏன்னா ஒரு பிள்ளை பிறக்குதுன்னா அந்த பிள்ளைக்கு தொப்புள் கொடி உறவும்பாங்க. அந்த தாயுடைய ரத்தம் உணவு எல்லாமே என்ன ரத்தத்தை வழியா போகுது. ஆமா, இதுபோல இரட்சகர் இயேசு ரத்தத்தை கொடுத்து நம்மளை கிரயமாக்கி வைத்திருக்கிறார். அதை முதல்ல புரிந்து கொள்ளணும். ஏதோ நம்ம இயேசு ஏத்துக்கிட்டு உள்ள வந்துட்டோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களே, ஆனா உண்மையிலே இந்த பந்தமும் உறவு எப்படி வந்துச்சுன்னா அவர் சிலுவையில சிந்தின ரத்தத்தினால நம்மளை என்ன பண்ணியிருக்கிறார், ரத்தத்தை கொடுத்துட்டு வாங்கி இருக்கிறார் நம்மளை.
மீட்டுக்கொள்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரத்தத்தினால் உண்டான பந்தம். அதனால முதல் பந்தம் சொந்தம் உறவு எல்லாம் இரட்சகர் இயேசு தான்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமே சோதரர். யார் என்ன சொன்னாலும் இயேசுநாதர்கிட்ட சொல்லிட்டு என்னங்கிற கேட்டுட்டு ஜெபிச்சுட்டு சொல்றேன்ப்பா அப்படின்னு சொல்லணும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். ரெண்டாவது, ஆமா, அதுக்கு அடுத்த கட்டத்துல நம்மளை நடத்துற நடத்திப்புக்காரர் அவங்க நம்முடைய சோத்திரம் உறவு. அடுத்த அடுத்த கட்ட சொந்த பந்த உறவுன்னு அவங்க தான். அதுக்கு அடுத்து விசுவாசிகள். இதை தாண்டி தான் சோத்திரம் நமக்கு வேற உலக பிரகாரமா இருக்கிற காரியங்கள். இந்த மூணுக்குள்ள சோத்திரம் முதலாவது தேவன், இரண்டாவது ஊழியக்காரவங்க, அதுல பரிசுத்தவான்கள் வந்துருவாங்க, தேவனுடைய தாசர்கள் ஊழியர்கள் எல்லாரும் வந்துருவாங்க, நம்முடைய நடத்திப்புக்காரர் வந்துருவாரு. அதுக்கப்புறம் விசுவாச மக்கள். இந்த விசுவாச மக்கள் மட்டுமல்ல, ஆண்டுடைய நாமத்தை அறிந்திருக்கிற எல்லா விசுவாச மக்களும் நமக்கு சொந்த பந்த உறவா மாறுவாங்க. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். இதற்கு அப்புறம்தான் யாரு சோத்திரம் நம்முடைய எழுத்தின்படி மாம்சத்தின்படி இரத்தத்தின்படி உண்டாகிற சோத்திரம் சொந்த பந்த உறவுகள் அதெல்லாம் அப்புறம்தான்.
மற்ற சொந்தங்கள்
அதனால சோத்திரம் அதுக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுத்து விடக்கூடாது, அதெல்லாம் மறந்துரு. அப்போது நான் உன் அழகிலே என்ன பண்ணுவேன்?
பிரியப்படுவேன்.
இதுதான் கர்த்தருடைய பார்வையிலே அலங்காரமா இருக்கிறது, அழகா இருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார். இதுதான்ப்பா சோத்திரம். என்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தில் இப்படி தான் போயிட்டு இருக்கிறேன். என்னை ரட்சித்த தெய்வம் இப்படி தான் நடத்திட்டு இருக்கிறார். ஆமே சோத்திரம். தேவனுடைய தொடுதல் ரட்சிப்பு சரியா வந்தா எந்த மனுஷனுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்கும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். சோத்திரம் இல்லைன்னா எங்கோ ஒரு இடத்துல தடுமாற்றம் இருக்குதுன்னு அர்த்தம். கர்த்தர் நல்லவர். சரியான ஒரு ரட்சிப்பின் அனுபவம் இல்லை, இல்லைன்னா சரியான ஒரு சத்திய ஜீவியம் இல்லை, இல்லை சரியான சத்தியத்தை விளங்கி கொள்ளலை, இல்லை சரியாய் தெய்வத்துடைய அந்த தெய்வீக அன்பு நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ணல, புரியல. எங்கேயோ ஒரு இடத்துல என்ன இருக்கு, தடுமாற்றங்கள் இருக்கிறதுனால தான் இந்த பகுதிக்கு நேராய் நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ண முடியல, கடந்து வர முடியல. உண்மையான சரியான அந்த சோத்திர சிலுவையிலே நாம் பிறந்திருப்போமானால் பக்க வழியாக சபைக்குள்ள உள்ள வந்துருவாங்க.
ஞானஸ்தானத்தின் மூலியமாய் அநேகர் சபைக்குள்ள எப்படி வந்துடுறாங்க?
பக்க வழியா
பக்க வழியாய் உள்ள வந்துடுறவங்க. அவங்களுக்கு நான் இப்ப சொல்றது ஒண்ணும் விளங்காது, கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். ஆனா நேர் வழியாய் வர்றவங்க அப்படின்னா என்ன தெரியுமா? பக்க வழியா வர்றவங்க யாரு? திருடன் தான் என்ன பண்ணுவான்? பக்க வழியா உள்ள நுழைஞ்சிருவான். சோத்துரம். இன்னைக்கு சபைகளில அநேகர் ஞானஸ்தானத்தின் மூலியமாய் சபைக்குள்ளே சேர்க்கப்படுறவங்க அவங்க பக்க வழியாய் உள்ள நுழையிறவங்க. நேர் வழியாய் வர்றவங்க எப்படி தெரியுமா? மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுத்திருப்பாங்க. அவங்க சோத்திரம் அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்திருப்பாங்க. மறுபிறப்பின் அனுபவத்தோடு ஞானஸ்தானத்தை எடுத்திருப்பாங்க. இந்த அனுபவத்தோடு ஞானஸ்தானம் எடுத்து சபையில வந்து உட்கார்றவங்க தான் நேர் வழியாய் உள்ள வர்றவங்க. இந்த அனுபவமே இல்லை. எந்த அனுபவம்? மனம் திரும்புதல்னா என்ன, பாவ மன்னிப்புனா என்ன, ரட்சிப்புனா என்ன, மறுபிறப்புனா என்னன்னு தெரியாம நாலு வாரம் சபைக்கு போய் ஞானஸ்தானம் எடுத்து சபைக்குள்ள உள்ள வர்றாங்க பாத்தீங்களா? அவங்க தான் பக்க வழியாய் உள்ள வர்றவங்க. அவங்களுக்குள்ள இந்த தெய்வீக வாழ்க்கையை என்ன பண்ண முடியாது, எதிர்பார்க்கவே முடியாது. இந்த சரியான அனுபவத்துக்குள்ள வர்றவங்க தான் அடுத்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு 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 தெய்வீக வாழ்க்கைக்குள்ள வந்து வந்து அவங்க தெய்வீக ஆசீர்வாதத்திற்குள்ளே அவங்க முன்னேறி செல்வாங்க. இப்ப நான் சொல்றதெல்லாம் கேட்கும்போது உள்ள இருந்து ஆவியானவர் என்ன பண்ணுவார்? ஆமேன் ஆமேன் என்று சொல்லுவார். அல்லேலூயா, சோத்திரம். இல்லைன்னா என்ன பண்ணுவார்? என்ன இவர் இப்படி பேசுறாரு, சோத்திரம் அப்படின்னு எதிராக சிந்திக்க வைக்குதுன்னு பார்த்துக்கோங்களேன். சோத்திரம். அப்படியெல்லாம் சிந்தனை வருதா? வரும். ஒரு சிலருக்குள்ள வரும். வருதுன்னா சோத்திரம், ஆமேன், அந்த இடத்துல ஆவியானவர் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கங்க. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதனால உறவுகளை தள்ள சொல்லலை, எதற்கு பிரியாரிட்டி கொடுக்கணும், முக்கியத்துவத்தை கொடுக்கணுங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி உணர்த்துகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதனால இதுக்குத்தான் நம்ம முக்கியத்துவம். அதுக்கப்புறம் தான் மற்ற காரியம். இன்னைக்கு பாருங்க, சோதரம் சாமிநாதர் பிரதர் குடும்பம் வந்திருக்கிறாங்க. அதுபோல திருஞான பிரதர் குடும்பம் வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய நெருங்கின உறவுக்கு திருமணம், நெருங்கின உறவுக்கு இன்னைக்கு திருமணம். சோத்திரம். ஆமாம், அதே போல முத்துலட்சுமியுடைய தாயார் வந்திருக்கிறாங்க, பேத்திக்கு திருமணம். ஆனால் ஏன் இங்கே வந்து உட்காந்துருக்கிறாங்க?
பேரன் பேரன்
அது உறவு தானே, கூட பிறந்தது தானே. ஆமாம், சோத்திரம். இப்போ இந்த மாதிரி இடம் வரும்போது பிரியாரிட்டி முதல்ல தேவன், ஆமாம், முதல்ல நம்ம சொந்தம், அதுக்கப்புறம் தான் அடுத்து அந்த சொந்தம். கர்த்தர் அந்த இடத்துக்கு நேராக கடந்து போகணும். சோதரர், எல்லாராலும் இந்த இடத்துக்கு வர முடியுமா? வர முடியாது. இந்த அனுபவத்துக்குள்ள வர்றவங்களுக்கு தான் அந்த வரும். இல்லைன்னா அக்கான்னு ஓடிரும், தங்கச்சின்னு ஓடிரும், பேரன் போயிரும், பேத்தின்னு போயிரும். சோதரன் அப்படியே நரகத்துக்கும் போய் சேர்ந்துரும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அதனால தேவன், ஊழியக்காரவங்க, விசுவாச மக்கள், இதுதான் நமக்கு முதல் சொந்தம், பந்தம், உறவு. அதுக்கப்புறம் தான் அடுத்து அந்த உறவு. அந்த உறவுக்குள்ளேயும் எல்லா விசேஷத்துக்குள்ளேயும் போக முடியாது. ஒரு சில விசேஷத்துக்கு தான் போக முடியும். அதை நம்ம என்னங்கிற இருந்து அந்த பகுதிக்கு நேராக கடந்து போகணும். சரி, அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அதெல்லாம் மறந்துருப்பா.
அப்போ உன் அழகிலே, அதுதான் கர்த்தர் சொல்றார், இதுதான் அழகுங்கிறார், இதுதான் அலங்காரம். இந்த அழகிலே நான் பிரியப்படுவேன், அவர் உன் ஆண்டவர், அவரை பணிந்து கொள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அவரை நாம் பணிந்து கொள்ளும் போது ஆமென் சோதரன், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஆசீர்வாதமா இருக்கும். இன்னைக்கு தேவ சன்னிதானத்துக்கு வர்றாங்க, எந்த அளவுக்கு பணிந்து கொள்றாங்கன்னு தெரியல. ஆமென் சோதரன், எந்த அளவுக்கு உணர்வு பூர்வமாய் தெய்வத்தை தேடுறாங்கன்னு தெரியல. சோதரம், ஏதோ அப்படியே வந்து ஏதோ பாடி ஏதோ கடந்து போறாங்க. அப்படி இல்லை, அவர் உன் ஆண்டவர், அவரை பணிந்து கொள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பயபக்தியோடு கூட தெய்வத்தை நாம் பணிந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஆமீன். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதனால நீங்க பாடல் பாடும்போது நல்ல கரங்களை தட்டி பாடணும். கல்வாரி பகுதியில சொல்ல போகிற பகுதியை புரிந்து ஆண்டவரிடத்துல நீங்க என்ன பண்ணணும்? எங்களுடைய வேலை என்ன தெரியுமா? உங்களை ஆண்டவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதா எங்களுடைய வேலை. நீங்க ஒத்துழைக்காம நாங்க அந்த வேலையை என்ன முடியாது, நாங்க செஞ்சுக்கிட்டே இருப்போம். நீங்க ஒத்துழைச்சாதான் நீங்க ஆண்டவர்கிட்ட என்ன பண்ண முடியும், கிட்டி சேர முடியும். அதற்காக தான் நம்ம பிரயாசப்படுகிறோம். எப்படியாவது கர்த்தரிடத்துல கொண்டு போய் என்ன பண்ணணும், சேர்க்கணும். நீங்க தெய்வத்தோடு நெருங்கிறதுக்கு நாங்க உதவியா இருக்கிறோம், அவ்வளவுதான். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். நீங்க அதை பிடிச்சுக்கிட்டு என்ன பண்ணணும், தெய்வத்துக்கிட்ட நெருங்கி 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 வர உங்க வாழ்க்கை, உங்களுடைய எதிர்காலம் சகலமும் எப்படி இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும். அல்லேலூயா. இந்த பூமி வாழ்க்கை நல்லா புரிஞ்சுக்கங்க, கல்லறை வரைக்கும் தான். அதுக்கப்புறம் என்ன செய்ய முடியும்? இப்ப எங்க தகப்பனார் வாழ்ந்தார், இருபத் எழுபத்தி ரெண்டு வருடங்கள் இந்த பூமியில வாழ்வதற்கு எங்க தகப்பனாருக்கு தேவன் இரக்கம் செய்தார். எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் வாழ்ந்தார். வாழ்ந்து என்ன தள்ளிட்டு போனாரு? கல்லறையோட அவர் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுல்ல. என்ன கொண்டு போனாரு? என்ன எடுத்துட்டு போனாரு? சோத்திரம். எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு, அவருடைய வாழ்க்கையை முடிஞ்சிருச்சு, அடக்கம் பண்ணியாச்சு, கல்லறையோடு அவருடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. இதுதான் வாழ்க்கைங்கிறத என்ன பண்ணணும், புரிந்து கொள்ளணும். அதனால சோத்திரம், கல்லறையோடு முடிகிறது வாழ்க்கையல்ல நம்முடைய வாழ்க்கை. கல்லறைக்கு பின்பதாய் நம்முடைய வாழ்க்கை தொடரும். இரட்சகரோடு வாழ்கிற வாழ்க்கை. அதற்காக தான் இவ்வளவு பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் கிருபையாய் தகப்பனாருக்கு அந்த இரக்கத்தை கிருபையாய் பாராட்டினார். பரலோகத்தில் ஏதோ ஒரு அநேக வாசஸ்தலம் உண்டு, அதுல ஒரு வாசஸ்தலத்தை அவருக்காய் தேவன் ஏற்படுத்தி கொடுத்தார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க சோத்திரம், இந்த கல்லறைக்காக கல்லறை வரைக்கும் வாழ்கிற வாழ்க்கைக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்துறாம, கல்லறைக்கு பின்னால ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கை உலக மனிதர்கள் அறியல, நீங்களும் நானும் அறிந்து அந்த கல்லறைக்கு பின்னால ஒரு வாழ்க்கை இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாழ்க்கைக்காய் இந்த இரட்சகரை பயபக்தியாய் தேடுவீர்களானால் தெய்வம் மெய்யாகவே நம்மளை ஆசீர்வதித்து நம்மளை உயர்த்தி இந்த பூமியில என்ன பண்ணுவார், மேன்மைப்படுத்துவார். அந்த கல்லறைக்கு பின்னால இருக்கிற அந்த நல்ல வாழ்க்கையை தந்தும் தேவன் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. சோத்திரம். ஆராதனை வேளையில பார்க்கிறேன், அப்படி ஒரு பயபக்தியாய் பணிந்து கொள்ளுகிற மாதிரி அநேகரை பார்க்க முடியல. ஆமே சோத்திரம். உங்க உங்களை போல விசுவாசியா இருந்துதான் நானும் வந்தேன். சோத்திரம். ஆராதனையில அழுகாம இருக்க மாட்டேன். ஆமே சோத்திரம். கண்ணீர் தார தாரையா ஊத்திரும். அப்படி சோத்திரம். அப்படிதான் ஒரு உணர்வு புளியமாய் தெய்வத்தை பணிந்து கொள்ளுகிற ஒரு அனுபவத்துக்குள்ளதான் கர்த்தர் அடிமையை சோத்திரம் கடந்த காலங்களில் விசுவாசியா இருந்த நாட்களில் நடத்தினார். இன்னைக்கு ஊழியர் கூட்டத்துல போய் பார்த்துக்கங்க. சோத்திரம். நம்ம இந்த ஸ்டேஜில் நின்று உங்களை நடத்துறதுனால இந்த இடத்துல நிக்கிறோம்.
ஆனா சோத்திரம் வேற யாராவது நடத்துனாங்கன்னா நான் சோத்திரம் கீழே நின்னா சோத்திரம் அழுகாம தேவனை ஆராதிச்சதே கிடையாது. சோத்திரம் கல்வாருடைய அன்பை ருசிக்கும் போது எப்படி அழுகாம இருக்க முடியும்? அந்த வரிகள் வந்து நம்முடைய காதுகளில் விழுகும் போது, ஒவ்வொரு வார்த்தை உணரும் போது நம்முடைய உள்ளமெல்லாம் உருகாதா? சோத்திரம் கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். கண் கலங்களைனாலே சோத்திரம் அந்த ஆராதனைக்கும் தேவனுக்கும் நமக்கு சம்பந்தமே இல்லைன்னு அர்த்தம். ஏதோ உதட்டுல பாடிக்கிட்டு போறோம். ஏசாயா தீர்க்கதரிசி மூலியமாய் கர்த்தர் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? உதடு பாடுதுடா. உதடு என்ன பண்ணிட்டு இருக்கு?
உள்ளமோ எனக்கு தூ- உள்ளமோ எனக்கு தூரமா இருக்கு.
ஏதோ ராகத்தை பத்து முறை அந்த பாட்டை கேட்டுட்டோம், ஆரம்பிச்சு விட்டுட்டோம்னு என்ன பண்ணிட்டு இருக்கோம்? உதடு பாடிக்கிட்டு இருக்கோம். எண்ணங்களும் சிந்தங்களும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? வேற எங்கேயோ அலை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் நமக்குள்ள அந்த உணர்வு வரமாட்டேங்குது. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் சோத்திரம் அந்த உணர்வோடு கூட அந்த ஆராதிக்கணும். அதான் சொல்ல, அவர் உன் ஆண்டவர். அந்த ஆண்டவரை பணிந்து கொள்வதற்காகத்தான் என்ன பண்றோம்? கடந்து வந்திருக்கிறோம். அவருடைய சமூகத்துல வந்து எதையாவது ஒரு நன்மையை என்ன பண்ணணும்? பெற்றுக்கொண்டு போகணும். இப்ப ரேஷன் கடைக்கு போய் நிக்கிறீங்க, இப்படி கையை கட்டிக்கிட்டு நில்லுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை கொடுத்துட்டானா நான் உங்களுக்கு லட்ச ரூபா செக்கு போட்டு கொடுக்குறேன், கூட கூட கொடுக்குறேன், ஏன்னா கோடி ரூபா கூட கொடுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி கையை கட்டிட்டு மட்டும் நில்லுங்க, ஏதாவது ஒன்று கிடைக்குதான்னு மட்டும், ஒரு அரிசி ஒரு பருப்பு ஒரு ஏதாவது ஒன்று கொடுக்குறானான்னு பாருங்க. என்ன சொல்லுவான் போனோன்னே? அந்த ரேஷன் கார்டை நீட்டணும்பா. நீட்டுறோமா இல்லையா? எடுத்து நீட்டுறோமா இல்லையா? முயற்சி எடுக்கிறோமா? சும்மா கையை கட்டிட்டு நின்னா காரியம் நடக்குமா? யோசிச்சு பாருங்க. ரேஷன் கடை ஒரு கடை மளிகை கடைக்கே போங்க, போய் சும்மா நில்லுங்க. நீங்கள் கேட்குற பொருள் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற பொருள் அவன் கொடுக்குறானான்னு மட்டும் பார்ப்போம். வாயை திறந்து கேட்குறோமா? ஐயா அரிசி வேணும், பருப்பு வேணும், வெங்காயம் வேணும், தக்காளி வேணும். அவன் இவ்வளவுன்னு சொல்கிறான். அப்புறம் பணத்தை எடுத்து என்ன பண்ணுறோம்? கொடுக்குறோம். அப்புறம் பைய தெரிஞ்சு அப்படியே பிரிச்சு, ஐயா ஐயா இப்போ பார்த்து போடியா, பிஞ்சு போயிடும். என்ன காரியங்கள் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அப்போ தான் வீட்டுக்கு வரும்போது அந்த வேலையை செஞ்சு முடிச்சுட்டு வரோம். ஆமே சோத்துறோம். தேவ சமூகத்தில் சோத்துறோம். ஆண்டவர் கைத்தாளத்தோடு மத்தாளத்தோடு தெய்வத்தை தொழுது கொள்ளுங்க. ஆமே சோத்துறோம். நம்ம வாழ்வதற்கு வேண்டிய பலனையும் கிருபையும் அவர் என்ன பண்ணுவார்? தந்து நடத்துகிற சாப்பாடு சாப்பிட்றதுனால ஒரு பலன் கிடைக்குது, அதனால தான் வாழ்றோம்னு நினைச்சிடக்கூடாது. தெய்வத்துடைய பலன் இல்லை அப்படின்னு சொன்னா நம்மளால வாழ முடியாது. அதை ஆவிக்குரியவர்கள் தான் நிதானிப்பார்கள். பூமிக்குரிய ஞானிகளுக்கு நி நிதானம் கிடைக்காது. பூமிக்கு இருக்கிற ஞானம், புத்தி, அறிவு உணத்துக்கு உதவாது. அல்லேலூயா. ஏதோ உழைக்கிறோம் வாழ்றோம் அப்படின்னு போயிட்டு இருப்போம். ஆனா ஆண்டவருடைய வேதம் என்ன சொல்லு தெரியுமா? நீ தேவனே இல்லைன்னு சொன்னாலும் உனக்கு அவர் கிருபை கொடுக்கறாரா வாழ்ந்துட்டு. ஏன்னா அவர் நல்லோருக்கும் தீயோருக்கும் பொல்லாதவர்களுக்கும் நன்மை செய்கிறவர்களுக்கும் அவர் நன்மை செய்கிற தேவன் என்று வேதம் சொல்கிறது. அந்த வசனத்தின்படியாக தேவன் அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறார்? உதவி செய்து கொண்டிருக்கிறார்.
எல்லாருக்கும்.
அவருடைய உதவி இல்லாமல் ஒரு அணுவும் அசைய முடியாது, ஒரு மனுஷன் உயிர் வாழவும் முடியாது. அவர் நல்லோருக்கும் தீயோருக்கும் அவர் நன்மை செய்கிற தேவன். அதனாலதான் நல்லோரும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, தீயோரும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? அவங்க இது தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, நம்ம தெரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய தயவு இல்லாமல், அவருடைய உதவி இல்லாமல், அவருடைய ஒத்தாசை இல்லாமல் நம்ம வாழ முடியாதுங்கிறதை தெரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவங்க தெரியாம வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கும் கர்த்தர் உதவி செய்து கொண்டிருக்கிறார், நமக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, ஆமென்.
அல்லேலூயா.
கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதனால கர்த்தருடைய சமூகத்தில் கொஞ்சம் பிரயாசப்படுங்க.
சோத்திரம். கை பலனை கொடுத்திருக்கிறாரு. ஆமே சோத்திரம். வாய் பலனை கொடுத்திருக்கிறாரு. அதனால அதை பிரயோகப்படுத்தி தெய்வமே எனக்கு இரக்கம் செஞ்சு என்ன தொற்றுங்கப்பா, என் வாழ்க்கையில என்ன பண்ணிருங்க சோத்திரம். அநேகர் எங்க தேடுறாங்க தெரியுமா? பிரச்சனையின் உச்சத்துல வந்துதான் கர்த்தரை தேடுறாங்க. சோத்திரம். ஆஸ்பத்திரியில படுக்கையில உட்காந்துட்டு எப்படி ஜெபம் பண்ண சொன்னாலும் சொல்லுவாங்க. சோத்திரம். ஏன்னா வியாதி போகணும், பலவீனம் மாறணும். சோத்திரம். டாக்டர்கிட்ட போய் கையை எப்படி தூக்க சொல்லுவார், அப்படி தூக்குவாங்க. இங்கே அல்லேலூயா ஆராதனைக்கு தூக்குனா தூக்க மாட்டாங்க. ஆமே சோத்திரம். அங்கே டாக்டர் கையை தூக்க சொல்லுவார், இப்படி தூக்குப்பா, அப்படியே வை, அசைய மாட்டான். மூச்சை பிடிச்சிலு அப்படிமா. இங்கே தம் கட்டி கூட ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டோம். அங்கே மூச்சை பிடிச்சிலு ஆ அப்படிமா. நெஞ்சில ஸ்டெதஸ்கோப்பை வச்சிருப்பான். ஆ இப்போ மூச்சை விடு. சோதரன் அவன் மூச்சு நின்று போகிற வரைக்கும் விட மாட்டான். இவன் சொன்னா தான் விடுவான். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஆமே சோதரம். ஆனால் ஆண்டவர் சமூகத்தில் நம்ம தெய்வத்தை இங்கேருந்து ஒரு வார்த்தைகள் வரும்போது அதை கேட்டு அப்படி அப்படியே நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது சோதர வெறுமையாய் போக மாட்டீங்க. தேவன் ஏதாயிலும் நன்மையை என்ன பண்ணுவார், தந்து நடத்துவார். ஏன்னா அவர் உன் ஆண்டவர், அவரை பணிந்து கொள். அல்லேலூயா. இந்த அனுபவத்துக்குள்ள வரும்போது தெய்வம் நிச்சயமா என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். அதனால உதட்டின் சத்தமாய் நம்ம போயிடாம உள்ளத்துல, ஏன்னா எல்லாருடைய இருதயத்தையும் என்ன பண்ணிடுவார். இன்னைக்கு உங்களுடைய இருதய துடிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி இசிஜின்னு ஒரு மிஷின் இருக்கு. அப்படி டக்கு டக்கு டக்குன்னு நாலு அப்படி அமுக்கி விட்டுட்டு அப்படி தட்டி விட்டான்னு வச்சுக்கோங்களேன், உங்க இருதயம் எப்படி இயங்குகிறது, உள்ளே இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனா வெளியில காமிச்சிருவான் இந்த அளவுக்கு இவ்வளவு பர்சன்டேஜ் ஆமா இயங்கிக்கிட்டு இருக்குங்கிறதை ஒரு கருவி கண்டுபிடிக்கிறது. அல்லேலூயா. அதுல ஏதாவது ஒரு அடப்பு இருக்குமானால் அடுத்து ஆஞ்சியோன்னு சொல்லுவான். ஆமை சூத்திரம். எக்கோன்னு ஒரு பகுதி இருக்கு. அதுல இசிஜியை விட அடுத்து அடுத்த லெவல்ல கண்டுபிடிச்சாலும் அடுத்து ஆஞ்சியோங்கிற ஒரு பகுதி இருக்கு. அப்ப எந்த இடத்துல அடைப்பு இருக்கு, எத்தனை அடைப்பு இருக்கு, எது அதிகப்படியான அடைப்பு அப்படிங்கிறத எல்லாம் துல்லியமா கண்டுபிடிச்சிருவான். அல்லேலூயா. ஒரு மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட கருவி இப்படியெல்லாம் கண்டுபிடிக்கும்னா தெய்வம் உங்க இருதயத்தையும் என் இருதயத்தையும் அவர் தராசுல நிறுத்த மாட்டாரா? அல்லேலூயா. எப்படி பாடுறோம், எப்படி துதிக்கிறோம், எப்படி ஆராதிக்கிறோம், எப்படி தெய்வத்துல கவனம் செலுத்துறோங்கிறதை அவர் என்ன பண்ணிடுவார், நிறுத்திடுவார். நிறுத்தித்தான் நம்மளை என்ன பண்ணுவார், நன்மையினால நிரப்ப முடியும். கர்த்தர் நல்லவர். அந்த பகுதியில நீங்களும் நானும் குறைவுள்ளவர்களாக இருந்துடக்கூடாது. அந்த பகுதியில நாம் நிறைவுள்ளவர்களாக இருக்கும்போதுதான் தேவனாகிய கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவார். ஆமா, தெய்வத்துடைய தொடுதல் இல்லாதவங்களுக்கு நான் சொல்றது புரியாது, ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறார். வாலிப பிள்ளைகளுக்கெல்லாம் புரியாது. கர்த்தர் ஸ்தோத்திரம். ஏன்னா அந்த தெய்வத்துடைய தொடுதல், இன்னும் தெய்வத்துடைய தொடுதல் யாராருக்குள்ள கடந்து வருகிறதோ அவங்களுக்கு தான் நான் சொல்றது இனிக்கும். மற்றவங்களுக்கு எப்படி தான் இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு காய்ச்சல் வந்துருச்சு, சாப்பாடு சாப்பிடுவான், ரசத்தை சாப்பிடுவான், கசக்குதுன்னு சொல்லுவான். என்னன்னு சொல்லுவான்? அந்த அனுபவம் இருக்கா? நம்ம சாப்பிட்டு போய் நல்லா தானடா இருக்கு, இல்லை கசக்குது அப்படிம்பா. நல்லா ஒரு ப எதை கொடுத்தாலும் நம்ம ஒரு டேஸ்ட்ல சொல்லுவான், அவன் ஒரு டேஸ்ட்ல என்ன பண்ணுவான். ஏன்னா அவனுடைய சரீரம் நார்மலா இல்லை, அதனால அதை சரியாய் பகுத்தாராய முடியல. இதே போலதான் கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கும்போது அப்படியே சந்தோஷமா ஏற்போம். சத்திய வார்த்தை வரும்போது இல்லைன்னா அப்படியே கசப்பா இருக்கும். சோத்திரம். ஏன்னா தேவனுடைய தொடுதல், தேவனுடைய அனுபவம் சொன்ன அந்த தெய்வீக வாழ்க்கை இல்லைன்னா நான் சொல்லுகிற பிரசங்கம் ஐயா எப்ப நிறுத்துவாரோ, சோத்திரம் என்னடா இப்படி பேசுறாரே அப்படின்னு சங்கடமா தான் இருக்கும். ஆனா நான் சொல்லுகிற தெய்வீக அனுபவத்துல இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆமை சோத்திரம். நோய்பட்டவனுக்கு எதை சாப்பிட்டாலும் கசப்புத்தான். ஆமை சோத்திரம். நோய் இல்லைன்னா எதை கொடுத்தாலும் அந்த ருசியை எல்லாத்தையும் பகுத்து ஆராய்ஞ்சிடலாம். அதுபோல தேவனுடைய பிரசன்னமும் தெய்வீக தொடுதலும் அந்த தெய்வீக அனுபவம் இருந்துச்சுன்னா இந்த வார்த்தைக்குள்ள இருக்கிற அந்த நன்மைகளை நம்மளால என்ன பண்ண முடியும்? சந்தோஷமாய் புசிக்க முடியும். அல்லேலூயா. சரி, கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த சங்கீத தியானத்திற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தகப்பன் வீட்டையும் ஜனத்தையும் மறந்துவிடு, அப்பொழுது உன் அழகிலே கர்த்தர் பிரியப்படுவார், அவர் உன் ஆண்டவர், அவரை பணிந்து கொள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வேத வசனம்.